நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த picture human aura energy field என்று சொல்லப்படும் இமேஜை வைத்து எடுக்கப்பட்ட பிக்சர் ஆகும். இந்த பிக்சரில் முதலில் இருக்கும் உருவமானது நீல நிற ஒளியினால் சூழப்பட்டு தெளிவான தோற்றத்தை கொண்டிருக்கிறது. இது நல்ல மனநிலையில் நல்ல எண்ணங்களை கொண்டு தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று நல்ல எண்ணங்களுடன் வாழக்கூடிய ஒரு மனிதனுடைய ஆரா என்பது இப்படித்தான் இருக்கும். இரண்டாவது படத்தில் உள்ள அந்த சிகப்பு நிற ஆறாவை பாருங்கள். அந்த சிகப்பு நிற ஆறாவில் எல்லா இடத்திலும் கருப்பு புள்ளிகளும் கருப்பு கலரில் பல பூச்சிகள் இருப்பதை போல தென்படுகிறது. இது எப்படி வருகிறது என்றால், எந்த ஒரு மனிதனுக்குள் கோபம், வெறுப்பு, துவேஷம், பழி உணர்வு, வஞ்சம், மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்வது, இது போன்ற எதிர்மறை எண்ணங்களால் நிறைந்திருக்கிறானோ அவனுடைய ஆறா என்று சொல்லப்படக்கூடிய ஒளி உடல் முழுவதும் இது போல் பாதிக்கப்பட்டிருக்கும். இவர்களோடு பழகுபவர்கள் இந்த வியாதிகளினால் அவதிப்படுவார்கள். இதுதான் ஹியூமன் எனர்ஜி.